February பதினெட்டு. இன்றைய புனிதர் எருசலேம் நகர் புனிதர் சிமியோன். பிறப்பு தெரியவில்லை. கலிலேயா யூதேயா பிராந்தியம். இறப்பு கி பி நூற்று ஏழு அல்லது கி பி நூற்று பதினேழு. ஜெருசலேம் யூதேயா பிராந்தியம். நினைவு திருநாள் February பதினெட்டு. புனிதர் சிமியோன் ஒரு யூத கிறிஸ்தவ தலைவரும் பெரும்பாலான கிறிஸ்தவ பாரம்பரியங்களின்படி ஜெருசலேம் நகரின் இரண்டாவது ஆயரும் ஆவார். புனிதர் யூசேபியஸ் இங்கே ஆயர்களின் அட்டவணையை தருகின்றார். அகில உலக பாரம்பரியங்களின்படி ஆண்டவரின் சகோதரர் எனப்படும் புனிதர் ஜேம்ஸ் ஜெருசலேம் நகரின் முதலாவது ஆயராவார். புனிதர் ஜேம்ஸை ஜெருசலேமின் முதலாவது ஆயராக நியமனம் செய்தது அப்போஸ்தலர்கள் புனிதர் பேதுருவும் புனிதர் யோவானும் அவர் என்று புனிதர் யூசேபியஸ் கூறுகிறார். புனிதர் ஜேம்ஸ் மறைச்சாட்சியாக மரித்ததன் பிறகு ஜெருசலேமின் வெற்றிக்குப் பிறகு புனிதர் ஜேம்ஸின் பின்வருபவராக புனிதர் சிமியோன் ஜெருசலேமின் ஆயராக தேர்வு செய்யப்பட்டார். புனிதர் ஜேம்ஸ் மறைச்சாட்சியாக மரித்து ஜெருசலேம் வெற்றி பெற்றதும் பல்வேறு திசைகளிலிருந்தும் அப்போது உயிருடனிருந்த ஆண்டவரின் சீடர்களும் அப்போஸ்தலர்களும் ஜேம்ஸுக்குப் பிறகு ஜெருசலேமின் ஆயராக பொறுப்பேற்கப் போவது யார் என்று ஆலோசனை செய்வதற்காக ஜெருசலேம் நகரில் ஒன்று கூடினர். அவர்களது ஆலோசனையின் முடிவில் சிமியோனை ஒருமனதாக தேர்வு செய்தனர். கி பி சுமார் நூற்று ஏழு அல்லது நூற்று பதினேழாம் ஆண்டு ரோம பேரரசன் டிராஜன் என்பவரது கட்டளைப்படி பண்டைய ரோம் நாட்டில் ஏகாதிபத்திய அதிகாரம் கொண்ட ஆளுநராக இருந்த டிபேரியஸ் என்பவன் சிமியோனை சிலுவையில் அறைந்து கொன்றான்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.